வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 50 லட்சம் அபராதமும் விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 1.72 கோடி அளவுக்கு சொத்து குவித்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி விசாலாட்சி ஆகிய இருவரும் குற்றவாளிகள் என்று தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று தண்டனை விவரங்களை சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இன்று காலை பொன்முடி தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் NR Ilango இருவரின் வயது மற்றும் மருத்துவ காரணங்களை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து இருவரது மருத்துவ அறிக்கையையும் தாக்கல் செய்திருந்தார். மருத்துவ அறிக்கையை ஆய்வு செய்த நீதிபதி பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கு தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். அபராத தொகையை செலுத்த தவறினால் 6 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் சரணடைய 30 நாட்கள் அவகாசம் வழங்கிய நீதிபதி 30 நாட்கள் அவகாசத்திற்குள் சரணடையாவிட்டால் தண்டனையை அனுபவிக்க செய்வதற்கான நடைமுறைகளை விழுப்புரம் நீதிமன்றம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். தமிழகத்தின் தற்போதைய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கடந்த 2006-2011 திமுக ஆட்சி காலத்தில் உயர்கல்வி கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 1.72 கோடி அளவுக்கு சொத்து குவித்ததாக பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சிக்கு எதிராக அதிமுக ஆட்சி காலத்தில் விழுப்புரம் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கடந்த 2011ஆம் ஆண்டு ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். விழுப்புரம் மாவட்ட தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடந்தது. பின்னர் விழுப்புரம் மாவட்ட ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்திற்கு வழக்கு 2015ஆம் ஆண்டு மாற்றப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதி சந்திரமூர்த்தி இந்த வழக்கில் பொன்முடி விசாலாட்சி மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி இருவரையும் விடுதலை செய்து கடந்த 2016 ஏப்ரல் 18ஆம் தேதி தீர்ப்பளித்தார். இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் கடந்த 2017ஆம் ஆண்டு மேல்முறையீடு செய்யப்பட்டது. பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த இந்த வழக்கு விசாரணை இறுதியாக நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு நடந்து வந்தது. அப்போது பொன்முடி தரப்பில் மனைவி விசாலாட்சிக்கு சொந்தமாக பல ஏக்கரில் விவசாய நிலமும் தனியாக வணிகமும் நடந்து வருவதால் அதில் கிடைத்த வருமானத்தையும் என் வருமானத்துடன் ஒன்றாக சேர்த்துள்ளனர். புலன் விசாரணை அதிகாரி இதை கவனத்தில் கொள்ளவில்லை. எங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதால் கீழமை நீதிமன்றம் எங்களை விடுதலை செய்து தீர்ப்பளித்துள்ளது என்று வாதிடப்பட்டது. லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் பொன்முடி விசாலாட்சிக்கு எதிரான வருமான வரி கணக்குகள், சொத்து விவரங்கள், வங்கி கணக்கு விவரங்கள் ஆகியவற்றுடன் மொத்தம் 39 சாட்சிகளிடம் விசாரணை நடத்தி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. ஆனால் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி இருவரையும் ஊழல் தடுப்பு நீதிமன்றம் விடுதலை செய்தது. எனவே அந்த தீர்ப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதிடப்பட்டது. இந்நிலையில் அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன.